ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Vetri IAS Academy Tenkasi. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தினந்தோறும் பயில்வோம் முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்ட்டு ஆறு பார்க்கக்கூடியதாக இருக்குது. பார்த்தலாமா? இன்றைக்கி உண்டான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதழ், நா, பல், அன்னம் இது இவை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒலிப்பு முனைகள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ப்பு தாய் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் டி ராமானுஜர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது டேஷ் நூலின் புகழ்மிக்க தொடர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருமந்திரம். இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருமூலரை நம்ம சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து மருத நிலத்திற்குரிய தெய்வம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்திரன். அடுத்து தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர். அடுத்து தேசியம் காத்த செம்மல் என திருவிக்கவால் புகழப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்கனார். அடுத்து சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பனு அகமது மரைக்காயர் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்ம சீரா புராணம் அப்படின்னா உமறு புலவர் சொல்லக்கூடியதாக இருக்குது. சின்னச்சீரா அப்படின்னா அது பனு அகமது மரைக்காயர் சொல்லக்கூடியதாக இருக்கும். அடுத்து காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆ முதன் முதலில் எந்நிலத்திற்குரிய விலங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சியை சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் நம்ம எதை சொல்கிறோம்? பசுவை சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கடவுள் வல்கை யோடினை மாய்த்துடல் புட்கிரையரகம் ஒல் செய்வேன். இந்த வீர வரிகள் இவரால் கூறப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தாளிது அவர்கள். அடுத்து இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறித்த எலும்பு விரைவில் கூடக்கூடியது. இது என்ன பட்டை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் முருங்கை பட்டை. அடுத்து வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்கனார் அவர்கள். அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க, பொருத்திடலாமா? அதாவது ஃபர்ஸ்ட் டிவைஸ் தென் டிசைர், இதுக்கு ரெண்டு ஆன்சர் நமக்கு முடவன் கொம்பு தேவனுக்கு ஆசைப்படலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? did for dot, இதுக்கு ஒரு ஆன்சர் பழிக்கு பழி. அடுத்து ஒர்க் is work shop, செய்யும் தொழிலே தெய்வம். Little strokes fell great oaks, answer அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு மூன்று நான்கு இரண்டு ஒன்று. அடுத்த கொஸ்டின் ஒரு பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க, என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். விசும்பு, அதாவது சொல்லும் பொருளும். விசும்பு அப்படின்னா என்னது? வானம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். மறுப்பு அப்படின்னா என்னது? தந்தம். கனல் அப்படின்னா நெருப்பு. களிர் அப்படின்னா யானை. இதற்குரிய கரெக்டான ஆன்சர் இரண்டு ஒன்று நான்கு மூன்று. Thank you friends.